கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தில் சங்கீதத்தில் தாவீது சொல்லும்போது எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தர் அப்படின்னு சொல்லியிருப்பார். தாவீதோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே கர்த்தர் ஆலோசனை கேட்டார். அவர் கர்த்தர் ஆலோசனை கொடுத்தார், அதை செய்தார். அது வாழ்க்கை ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தார். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆலோசனை கேட்குறோமா? கர்த்தர்கிட்ட நம்ம கேட்கணும் முதல்ல. அப்போ தான் கர்த்தர் வந்து ஆலோசனை கொடுப்பார். அடுத்து அதை செய்யணும். அதுதான் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை. இந்த வேளையில் நம்மளும் நம்ம வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நம்மளுடைய யோசனையில் இல்லையோ கர்த்தர் சொல்லி செய்யாமல் போயிருக்கலாம். இந்த ஒரு விஷயம் கர்த்தர் மன்னிப்பு கேட்போம். இந்த ஒரு விஷயம் கர்த்தர் மன்னிப்பு கேட்போம். ஏன்னா எல்லாம் மன்னிக்க தேவன். இனிமேல் வாழ்க்கையில் எந்த காரியமானாலும், சிறிய காரியம் பெரிய காரியமானாலும் கர்த்தர்ட்ட நம்ம ஆலோசனை கேட்போம். அதை நம்ம செய்ய அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக இந்த பூமியில் எல்லாவற்றிலையும் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழும்போது எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இந்த பூமியில் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.